Welcome to Renuka Recipe and Vlogs. வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka Recipe and Vlogs. நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது பயத்தங்காய் பிரட்டல். இந்த பயத்தங்காய் பிரட்டல் என்ன மாதிரி செய்கிறன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்கு போகலாம். நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிற பயத்தங்காய் பிரட்டலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இதில் ஒன்றரை பவுன்ஸ் பயத்தங்காய் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு வெள்ளை வெங்காயம், அஞ்சு உள்ளிப்பல், இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போடுவோம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம், இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கிறேன், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டுக்கொள்ளுவோம். எங்களோட ருசிக்கு தேவையான அளவு உப்பு. இதில் இறக்குற நேரம் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூளும் இந்த வாசனைத்தூளும் போட்டுக்கொள்ளுவோம். இது தாளிக்கிறதுக்கு எண்ணெய் தேவை. இதை வதக்கி இந்த கறி செய்கிறதுக்கு இதுக்கு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். கடைசியாக கொஞ்சம் பால் விட்டுக்கொள்ளுவோம். இனி நாங்கள் இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இனி நாங்கள் இந்த கழுவி வெட்டி வச்சுருக்கிற இந்த பயத்தங்காயை இதுக்குள்ளே போட்டுக்கொள்வோம். இந்த சட்டிக்குள்ளே இதோடையே இந்த வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கொள்கிறேன், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதை எடுத்து வச்சிருக்கிற ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூளையும் போட்டுக்கொள்ளுவோம். எங்களோட ருசிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கொள்ளுவோம். நான் அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு போட்டிருக்கிறேன். உங்களோட ருசிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். இதுக்குள்ளேயே நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விடுறேன். ஒரு அரை கப் அளவு தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இனி இதை மூடி போட்டு அவிய வைப்போம்.
இப்போ நாங்கள் இந்த கறியை திறந்து கிளறி விடுவோம். இந்த பயத்தங்காய் அவிஞ்சு கொண்டு வருது. இதுக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு பிஞ்சளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கொள்ளுவோம். மூடி போட்டு திருப்ப கொஞ்சம் நேரம் அவிய விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அவிய விடுவோம். இதுக்குள்ளே நாங்கள் எடுத்து வச்சுக்க அந்த கருவேப்பிலையே போட்டுக்கொள்வோம். இதுக்குள்ளே நான் கொஞ்சம் பால் விட்டுக்கொள்கிறேன். ஒரு டீஸ்பூன் வாசனைத்தூள் போட்டுக்கொள்வோம், பெருஞ்சீரகத்தூள். ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நாங்கள் இதை நிப்பாட்டி டிஷ்ஷுக்கு மாற்றி கொள்ளலாம். இப்போ இந்த பயத்தங்காய் பிரட்டல் செய்து முடிஞ்சுது. இதுக்குள்ளே நாங்கள் ஒரு கொஞ்சம் தேசி புளி, ஒரு பாதி அளவு தேசி புளி, பாதியை விட குறைவாக விட்டாலும் ஓகே, விட்டு இதை இறக்கி கொள்ளுவோம். இது முடிஞ்சுது. இனி நிப்பாட்டி போட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு இந்த தேசி புளியை விட்டு கொள்ளலாம். இதுக்குள்ளே நாங்கள் இந்த பாதி தேசிக்காய் புளியை விட்டுக்கொள்ளுவோம். சுவையான இந்த பயத்தங்காய் பிரட்டல் செய்து முடிஞ்சுது. இது மரக்கறி சாப்பாட்டோடையோ மச்ச சாப்பாட்டோடையோ எந்த சாப்பாட்டோடையும் சேர்த்து சாப்பிடக்க நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து ருசித்து பாருங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் சந்திக்கிறேன்.